வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லா நாம பார்க்குற சாரி மல்மல் காட்டன் சாரி தான். மல்மல் காட்டன் சாரி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம இதுல சேனல்ல நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். ஆஹ் இந்த இதுல என்ன டிஃபரெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இதுல வரக்கூடிய இந்த வீடியோல வரக்கூடிய டிசைன் நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்திருக்க மாட்டீங்க, நம்ம சேனல்ல பார்த்திருக்க மாட்டீங்க. இது வந்து புதுசா வந்திருக்கு, இப்பதான் லான்ச் ஆயிருக்கு. இதுல வந்து நிறைய கலர் இருக்கும். ஆனா இதுல மேக்சிமம் எல்லாமே மல்டி கலரா இருக்கக்கூடிய சாரி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நார்மலா வரக்கூடிய கலர்களை விட கொஞ்சம் அதிகமான பேஸ்டல் கலர் நிறைய வந்திருக்கு. நீங்க வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் இதுல எவ்வளவு கலர் இருக்கு, எவ்வளவு டிசைன் புதுசா வந்திருக்கு அப்படிங்கிறது. இதுல மேக்சிமம் மேக்சிமம் இருக்கிறது புது டிசைன்ஸ் தான். ஒன்னு ரெண்டு மட்டும்தான் பழைய டிசைன் இருக்கும். வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என்னடா எப்பவுமே வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொடுப்போங்க, இந்த வாட்டி வந்து ஃபைவ் நைன்டி நைன் போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம போட்டது அந்த ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வரக்கூடிய சாரீஸ் எல்லாமே வந்து எப்படின்னா கொஞ்சம் முன் முன்னாடி ஒரு சிக்ஸ் மந்த் அந்த மாதிரி முன்னாடி உள்ள ஸ்டாக், ஓகேங்களா? அதாவது நியூ ஸ்டாக் வராது. உங்களுக்கு ரேட்டு கம்மியாகும் போது புது ஸ்டாக்கு கிடைக்காது, பழைய ஸ்டாக்கு, அதாவது முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்டாக்ஸ் தான் வந்துட்டு இருக்கும். இது அப்படி கிடையாது. இப்பவே சுட சுட இப்ப பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு மார்க்கெட்ல வந்திருக்க சாரி. அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டாவது மாசத்தோட எடிஷன் தான் இந்த சாரீஸ் ஃபுல்லாவே. அதனால இது நியூ கலெக்ஷன். அது மட்டும் இல்லாம நியூ ஸ்டாக் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கும். மற்றபடி குவாலிட்டில எல்லாம் எந்த வித்தியாசமும் இருக்காது, சேம் குவாலிட்டி தான். ஸ்டாக் ஃப்ரெஷ்ஷாக வர்றதுனால கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியா இருக்கும், அவ்வளவுதான். நார்மலா மல்மல் காட்டன் சாரி வந்து டீச்சர்ஸ்க்கு அவங்களுக்குலாம் ரொம்பவே சூட் ஆகக்கூடிய சாரி. ஒர்க்கிங் உமன்ஸுக்கு ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்கணும் அப்படின்னா அவங்க காட்டன் சாரியை வாங்கிக்கலாம். ஏன் இந்த மல்மல் காட்டன் சாரி வாங்கிக்கலாம் அப்படின்னா இதுல நிறைய டிசைன், அது மாதிரி கலர் நிறைய கிடைக்குது, ரேட்டும் கம்மியா இருக்கிறதுனால உங்களால நிறைய சாரி வாங்கிக்க முடியும். காஸ்ட்லியா ஒரு சாரியை வாங்கி அதை எப்பவாவது கட்டுறதை விட நீங்க கம்மி விலைக்கு வந்து அதிகமா சாரி வாங்கி நீங்க வெரைட்டியா யூஸ் பண்ண முடியும். அதனாலதான் நான் அந்த மாதிரி சொன்னேன். இந்த சாரியை நீங்க நிறைய வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒர்க்கிங் உமனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அவங்க ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா கட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுவாங்க. ரிப்பீட்டடா சாரியை ஒரே சாரியை கட்ட விரும்ப மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி சாரி நீங்க தாராளமா நிறைய வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இதுல காட்டன் மெட்டீரியல் தான். நம்ம நார்மலா காட்டன் மெட்டீரியல் சாரி பிடிக்கிறவங்க காட்டன் தான் வாங்குவாங்க. அப்ப அந்த மாதிரி காட்டன் சாரீஸ் வாங்குறவங்க இந்த மாதிரி சாரியை வந்து நிறைய வாங்கி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அதிகமா புதுசு புதுசா கட்ட முடியும். அப்புறம் மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. இது இது நீங்க நார்மலா வாஷ் பண்ணிட்டு அப்படியே அயன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்டார்ச் போடணும்னு இஷ்டம் இருந்தா நீங்க போட்டுக்கலாம், போடணுங்கிறது கம்பல்சரி கிடையாது. அதனால இந்த சாரீலாம் நீங்க வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நாளைக்கு புது சாரியா கட்டிட்டு போற மாதிரியே ஒரு ஃபீலை கொடுக்கும். இப்ப ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு சாரியை வாங்கி எப்பவாவது கட்டுறதை விட அறுநூறு ரூபாய்க்கு நாலு சாரி வாங்கிட்டு நீங்க நாலு நாளைக்கு கட்டிட்டு போயிடலாம். அந்த மாதிரி தான் இந்த இந்த சாரி எல்லாம் வருது. ஆஹ் அதே மாதிரி இந்த மல்மல் காட்டன் வந்து பியூர் மல்மல் காட்டன் தான். இது ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸாவும் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். வித் பிளவுஸ்ல வருது. உங்களுக்கு வெறும் சாரி மட்டும் கிடைக்க போறது இல்ல, பிளவுஸோட சேர்த்து தான் வருது. அதனால அதுக்குள்ள பிளவுஸை நீங்க கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி போட்டுட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்க அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர். இதோட பிளவுஸ் வந்து எயிட்டி டு நைன்டி சென்டிமீட்டர் இருக்கும். சாரியோட வித்துலயே இருக்கும். அதனால கொஞ்சம் ஃபேட்டா இருந்தா கூட அவங்களுக்கு தச்சுக்க முடியும். இதுல வந்து அதிகமா நீங்க பாத்துட்டு வர கலர்ல வந்து நிறைய கலர் வந்து பேஸ்டல் கலரா தான் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், பாக்குறதுக்கும் அழகா இருக்கும். அதே மாதிரி மல்டிபிள் கலரோட டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. Single design, single colour, double colour வர்றது ரொம்ப கம்மியான சாரீஸ் தான் இருக்கு. அதிகமா மல்டிபிள் கலர், அதே மாதிரி டிசைன் வந்து நிறைய ஃபுல் பாடி ஃபுல்லா டிசைன் வர மாதிரி சாரியும் நிறைய இருக்கு. இந்த மாதிரி பிளெயின் சாரியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களோட சாரீஸை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க முடியும். நீங்க உங்களுக்கு நம்ம சாரில என்னென்ன மெட்டீரியல் வருது, என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு, அதோட ரேட்டு என்ன அப்படிங்கறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் என்னென்ன வந்துட்டு இருக்குங்கிறத மட்டும் கிடையாது, என்ன மாதிரி மெட்டீரியல்லாம் கிடைக்காது, என்ன மாதிரி ரேட்ல கிடைக்கும், நம்ம கிட்ட கம்மியா கிடைக்க, வெளியில கம்மியா கிடைக்க, நீங்க கம்பேர் பண்ணி பார்த்து கூட நீங்க வாங்கிக்க முடியும். அதுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த கலர் காம்பினேஷன்லாம் இதுக்கு முன்னாடி வந்ததுல இப்ப வந்திருக்கு. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.